டிசம்பர் 22, 2024 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 333 எழுத்தாளர் நாஞ்சில் நாடனின் சிறுகதை தீச்சொல் நிகண்டு. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். கும்பமுனி கர்நாடக சங்கீதம் கேட்டுக்கொண்டிருந்தார். அப்படி எழுதினால் அவர் சங்கி என உலகம் தூற்றும் அல்லால் பூமாரி பொழியும் என்பதும் அறிவார். 1919ஆம் ஆண்டில் பிறந்த நாகப்பட்டினம் சந்திரசேகரன் வசந்த கோகிலம் என்பது பாடகியின் முழு பெயர். இரிஞ்சாலக்குடா, கோபாலபுரம் ஆகிய ஊர்களில் வாழ்ந்தவர். காச நோய் வந்து 1951 தனது 32ஆம் வயதில் பூவுலகை நீத்தவர். கும்பமுனியிடம் NC வசந்த கோகிலம் பாடல்கள் 2 கேசட்டுகள் இருந்தன. அதனை சீடிகளாக மாற்றி வைத்திருந்தார். சில்லறை வேலைகள் இதுபோல் சிலவற்றை அவருக்கு நாஞ்சில் நாடன் தான் செய்து கொடுப்பான். சண்முகப்பிரியா ராகத்தில் அமைந்த பொன்னையா பிள்ளை எழுதிய கீர்த்தனை பாடலை கீர்த்தனையை சாகித்யம் என்றும் சொல்வதுண்டு. பல்லவி: தந்தை தாய் இருந்தால் உலகத்தில் உமக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயா, பெற்ற தந்தை தாய் இருந்தால். அன்பல்லவி: அந்தமில் நடம் செய்யும் அம்பலவாணரே, அருமையுடனே பெற்று பெருமையுடன் வளர்த்த தந்தை தாய். சரணம்: கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சிலிர்க்க, காலில் செருப்பால் ஒரு வேடன் வந்தே உதைக்க, வில்லால் ஒருவன் அடிக்க, காண்டீபம் எனும் வில்லால் ஒருவன் அடிக்க, கூசாமல் ஒருவன் கை கோடாலியால் வெட்ட, கூட்டத்தில் ஒருவன் பித்தா பேயா என திட்ட, வீசி மதுரை மாறன் பிரம்பால் அடிக்க, அந்த வேளை யாரை நினைந்தீரோ ஐயா, பெற்ற தாய் தந்தை இருந்தால். சங்கீதம் கேட்டுக்கொண்டிருந்த கும்பமுனியின் சிந்தனையும் இசை பாடிற்று. நிந்தாஸ்துதியில் அல்லது வஞ்ச புகழ்ச்சியின் அருமையான பாவம். ஆமாம், காலகாலன் கைலைநாதன், ஆலகாலம் அணிசை கண்டன், தாயும் தந்தையிலிதான் தனியன், அவன் பெயரில் ஒரு பிள்ளை தமிழ் கூட இல்லை. ஏகன் அநேகன் என்றாலும் அவன் நிலைமை. பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி வாங்கினான். காலத்தி வேடன் செருப்பால் மிதித்தான். நாயன்மார்கள் பித்தா பிறைசூடி பேயா என விழித்தனர். ஒருவன் கல்லால் அடித்தான், மற்றொருவன் காண்டீபம் எனும் வில்லால் அடித்தான். கூசாமல் ஒருவன் கை கோடாரியால் வெட்டினான். பெற்ற தந்தை தாய் இருந்தால் இதுவெல்லாம் நடக்குமா?
சுடலை பொடியாடிய கரை மிடற்றனை போலத்தான் இன்று சராசரி இந்திய குடிமகனும் என்று குறுக்குச்சால் பாய்ந்தது கும்பமணியின் மனம். பொறுப்பான தாய் தகப்பனை போல் நாட்டின் தலைவர்களும் சமூக காவலர்களும் ஆன்மீக வழிகாட்டிகளும் இருந்தால் ஏழை குடிமகனுக்கு இந்த நிலைமை வருமா ஐயா? கொள்ளை பணம் சிலர் குவிக்க, போதைப் பொருள் சிலர் விற்க, குற்றமும் கொடுமையும் சிலர் புரிய, பிறவா நெறி பெற்றியனை பூசிக்கும் பலர் இவர்களுக்கே கூட்டு நிற்க, பெற்ற தாய் இருந்தால் உலகத்தில் நமக்கு இந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயா? இசை கேட்டால் வயிற்றிரைச்சல், மூலக்கடுப்பு, நெஞ்செரிச்சல், புத்தி பேதலிப்பு யாவும் மாறும் அல்லது குறையும் என்று எழுதியிருந்தார்கள். மாறாக அவை அவற்றை முடுக்கவே செய்கின்றன. அவருக்கு காலையில் கேட்ட பங்கைய மாமணி விருது பெற்ற மாமா கவிஞனின் தவறாக பொருள் கொள்ளலாகா, மாயனில் பெரிய மாமா எனில் பெரிய பெரிய காவிய இதிகாச இலக்கிய திரைப்பாடல் நினைவுக்கு வந்தது. கும்பமணிக்கு எந்த பாடலை கேட்டாலும் மனப்பாடமாகிவிடும். எனவே கூகுளை தைவரச் செய்யாமல் நினைவிலிருந்தே எடுத்தாள்கிறார். அவன் கண்ணு என் கண்ணு என் கண்ணு, கால் மேல கால் போட்டு கிடக்கலாமா கண்ணு என் கண்ணு என் கண்ணு. அவள் மார்மேலேயும் கை போட்டு படுக்கலாமே பொண்ணு என் பொண்ணு என் பொண்ணு. அவன் பிள்ளை உண்டானா என்ன செய்ய கண்ணு என் கண்ணு என் கண்ணு. அவள் 10,000 பணம் உண்டானா களைச்சிடலாம் பொண்ணு என் பொண்ணு என் பொண்ணு. நினைத்து கொண்டார் கும்பமுனி. எப்படி ஐயா மூல பவுந்தரம் காணாமற் போகும்? உள்மூலம் யாவும் வெளிமூலமாகத்தானே புறம் பிதுங்கும். அவரே தமக்குள் சொல்லிக் கொண்டார். நஞ்சும் அமுதும் கண்முன்னால் கை கட்டும் இடத்தில் கிடக்கிறது. தேர்ந்தெடுத்து உண்பது நம் பொறுப்பல்லவா? கட்டிப்பீ ஆனாலும் காடிப்பீ ஆனாலும் அது பீ என தெரியாதா? கம்பராமாயணத்தில் யுத்த காண்டத்தில் கும்பகர்ணன் வதைப்படலத்தில் கும்பகர்ணன் தன் அண்ணனாகிய ராவனிடம் கேட்டான். உறக்கத்தில் இருந்து எழுப்பப்பட்டு 100 100 குடம் கள்ளும் 600 சகடத்து அடிசிலும் நுங்கி அவன் முன் நிறுத்தப்பட்ட போது, திட்டியின் விடமன்ன கற்பின் செல்வியை விட்டிலையோ இது விதியின் வண்ணமே என அவனே கேட்பான். தொடர்ந்து அமுது உண்பாய் நஞ்சு உண்டாயோ என்று கும்பமுனி எண்ணலானார். அமுதா விடமா எனும் தேர்வு நமதுதானே. பொறுக்கும் சூட்டில் கட்டன் சாயா கிளாஸை ஏந்தி வந்து எதிர் நின்றார் தவசி பிள்ளை. அவர் முகத்திலே ஒரு கரிசன கடுப்பு பிரகாசித்தது. சொன்ன கேட்க மாட்டேங்க பாட்டா.
என்ன அளவு காக்கு குத்தி இருந்து இந்த ஃபேஸ்புக், கூகுள், வாட்ஸ்அப் எல்லாவற்றையும் விடாம நோண்டுகிறேன். ஒரு நாளைக்கு 6 மணிக்கூர் இதே வேலையா? அந்த நேரத்துல என்னெல்லாம் எழுதலாம், வாசிக்கலாம். போற காலம் வந்தாச்சு. பின்ன மூலக்கடுப்பு, உள்மூலம், வெளிமூலம், கந்த மூலம், கனக மூலம் வராம என்ன செய்யும்? கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை விரல்ல தொட்டு அங்க சளம்ப தேயும் என்று உபதேசித்தார். நியாயம் இல்லாமல் இல்லை. தவசி பிள்ளை கூற்றிலும் போன வாரம் பயன்பாட்டு அறிக்கை வந்தபோது தவசி பிள்ளை சொன்ன அனைத்து ஐட்டங்களும் காட்டி பயன்பாட்டு நேரம் 56 மணி 24 மணித்துளி 11 நொடி என்றது அறிக்கை. தினசரி கிட்டத்தட்ட ஏறத்தாழ உத்தேசமாக தோராயமாக சுமாராக 8 மணி நேரம் என்பது புல்லென புரட்டி போட்டு போகும் சங்கதி அல்ல. ஒருவேளை மூலக்கடுப்பு தேசிய அளவில் வளர்ச்சி பெற்றதற்கு அதுவும் ஒரு காரணமாகலாம். கேன்சர் என்பது மேல்தட்டு உயர் சாதி ஆதிக்க சமூக நோயும், மூலக்கடுப்பு என்பது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட நோயுமா? நம்ம மருந்து வேலை செய்ய போலிருக்கு என்று உள்ளகை பூத்தார் தவசி பிள்ளை. கெட்ட வார்த்தை சொல்லகராதி தொகுக்க போறதா சொன்னேருல்ல, அதை தொடங்குமே என்றார் ஊக்கம் பெற்று. என்றாலும் அவர் மனம் சலித்து கொண்டது. எலும்பை கடிப்பானேன், சொத்த பல்லு போவானேன் என்று தவசி பிள்ளை சொல்வதிலும் காரியம் உண்டென்று கருகி கும்பமுனி சிந்தனை பெருநெருப்பில் தகிப்புண்டார். ஆமா, என்ன அளவு சமாச்சாரம்தான் போடுதான் நித்தமும் நியமமா. நம்ம சுவாயை தொடங்க வேண்டியதுதான். கெட்ட வார்த்தை அகராதிக்குன்னு சொற்சேகரம் தொடங்குவோம். முதல்ல ஆவிலிருந்து ஆரம்பிப்போம் என்று துணிந்தார். சேகரித்து அடுக்கி கிளிப் போட்டு வைத்திருந்த ஒரு பக்கம் எழுதாத தாள் கத்தி எடுத்து தாளின் நெற்றியில் உ என எழுதினார். சும்மாவா உலகெல்லாம் என்று உலகம் என்றும் உலகு என்றும் உலகவாம் என்று அடியெடுத்து தொடங்கினார் முன்னோடிகள். தவசி பிள்ளையின் அதட்டலுக்கு அங்கீகாரம் கொடுத்து சில சொற்களை எழுதலாம் என்று தோன்றியது. கூடவே பழைய நினைப்பு ஒன்றும். 1981ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கரிசல் இலக்கிய முன்னத்தியேர் கி. ராஜநாராயணனை பம்பாயில் வாழ்ந்திருந்த நாஞ்சில் நாடன் பார்க்க போனானாம். அப்போது கரிசல் வட்டார வழக்கு சொல்லகராதி உருவாகி வெளியான காலகட்டம். அதே போன்றதொரு வேலையை அவனையும் செய்ய சொல்ல கருதி சின்ன பாக்கெட் நோட்டு ஒன்றை எடுத்து அவனிடம் கொடுத்து நாஞ்சில் நாட்டு சொல்லகராதி தொகுத்து முதற் சொல்லை எழுதச் சொன்னாராம் கீரா. அவனும் பெரிய மத்தவன் போல வாங்கி வணங்கி முதல் சொல்லை அவியல் என்று எழுதினானாம். 44 வருஷமாச்சு, செருக்கி விழ இன்னும் அவியல தாண்டல்ல என்றெண்ணி சிரித்தார் கும்பமுனி. ஏன் கொஞ்சம் வேலைய உம்ம சிஷ்ய பிள்ளைகிட்ட ஒப்படைக்கலாம்னு பாக்கேரா, விளங்கிரும் என்று எக்ஸ்பர்ட் கமெண்ட் கொடுத்தார் தவசியார். அவரை பொருட்படுத்தாமல் முதற் சொல்லை எழுதினார் கும்பமுனி. அம்மனக்குண்டி அடுத்து தொடர்ந்தார் அருதக்கூதி, அண்டி கலைஞ்சான், அவுசாரி முண்டை. கவனித்துக் கொண்டு நின்ற தவசி பிள்ளை திருவதனத்தில் மென்னகை அரும்பிற்று. அந்த இளநகையை அவதானித்த கும்பமுனி எருது ஈன்றது எனும் முழம் என்ன கன்று என வினவினான் எனும் பழமொழியை நினைவு கூர்ந்தார். சமாளிப்பது போல தவசி பிள்ளை கேட்டார். இது மாதிரி புஸ்தகம் போடுறதுக்கு 50,000 நிதி தாராங்களாம் பாட்டா என்றார். திருப்பி தர வேண்டாமா ஓய் என முனிந்தார் கும்பமுனி. தராண்டான், ஆனா பரிந்துரை வாங்கிறதுக்கு கொஞ்சம் செலவு உண்டும். பரிந்துரை யார் தருவா? அது செம்புல பெயல் பசுந்தாழை மலர் கொடுக்காப்புளி போல உள்ள விருது ஏற்கனவே வாங்கி இருக்கப்பட்டவங்க. அதாவது கள்ள மாப்பிள்ளை பிடிச்சு வரப்பட்ட காசு பிள்ளை அழிச்சதுக்கு ஆச்சு. வேலையும் உண்டு கேளும். புஸ்தகம் வந்த பிறகு 6 காப்பி அனுப்பி கொடுக்கணும். தன்னை போல நூலகங்களுக்கு 3000 காப்பி வாங்கிக்கிடுவாங்களாம் என்று உசுப்பேற்றினார் கண்ணு பிள்ளை. இந்த ஏழையெல்லாம் எங்கிட்ட ஏழவை கொண்டாந்து அவிக்காரு என கடிந்தார் கும்பமுனி. வர வர இப்படியே பேசிட்டு போய் ஏதான் கிழங்களை சாடி மறிய போறது பார்த்துக்கிடும் என்று பொறுமினார். சற்று தணிந்த குரலில் பென்டகன் ரகசியம் அல்லது தொல்குடி மக்களின் பாவனைக்காக மரக்கலத்தில் வந்திறங்கிய போதைப் பொருள் பற்றி பகிர்ந்து கொள்ளும் உளவு செய்தி போல மெதுவாக சொன்னார் தவசி பிள்ளை. இன்னொரு காரியம் உண்டு பார்த்துக்கிடும். நீர் கூட்டத்தில் வச்சு எனக்கு அரைமுண்ட உரிய மாட்டேன்னு நான் சொல்லுகேன். நம்ம மேலே இனத்துரோக வழக்கு பாயறதுக்கு நீர் வாமட வெட்டிடக்கூடாது. சும்மா கிடந்து புலம்பாம நீர் காரியத்துக்கு வாரும்பே என்று காண்டானார் கும்பமணி. உமக்கு தலை தட்டுல ஆழ்பிடி உண்டும்னு வச்சுக்கிடும். முதல்ல கெட்ட வார்த்தை சொல்லுகிறாதி. 50,000 நிதி உதவி, நூலகங்களுக்கு 3000 பிரதி. முறுக்கி பிடிச்சேருன்னா ஏதான் பல்கலையில பாடமாட்டு வைக்கலாம். ஒரு வருஷம் சென்னும் அதே புஸ்தகத்துக்கு தலைப்போட்டையை மாற்றணும். தீச்சொல் நிகண்டுன்னு புது பேர் வச்சுக்கிடலாம். பிறகு அதுக்கும் 50,000 வெளியீட்டு நிதி, 3000 படி. வே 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 என்று பதறினார் கும்பமணி. வெளிப்படையான பதற்றத்துடனேயே பேசினார். உமக்கு முளைச்ச மயிர் எல்லாமே கள்ள மயிருவே. சும்மாவா சொன்னா குடிக்கிற தண்ணியில குழிய விட்டு ஆழம் பார்க்கக்கூடியவர்னு எப்படியெல்லாம் யோசிக்காரு. என்னை கொன்று குழியில இறக்கி எரிச்சு சாம்பலாக்கி எலும்புக்கும் எண்ணெயும் பாலும் களவ சந்தனமும் தேனும் கருக்கு வெள்ளமும் பழையாற்று தண்ணீரை விட்டு அபிஷேகம் பண்ணாம அடங்க மாட்டேன்னா உம்மால என் பேரே கட்டி கிடக்கு. ஒரு கோசல ராமரத்னா விருது கிடைக்கா மாதிரி இருக்கு. மேற்படி ஆளுக இல்லைன்னாலும் தருவான் போல. அதையும் கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கி குளமும் தோண்டிடுவீர் போல இருக்கு. ரொம்ப குல நடுங்கப்பட்ட நாடகம் போடாதிரும் பாட்டா. இதெல்லாம் நீர் அறியாத சங்கதிகளா? உமக்கு சம்சயம் உண்டுன்னா உமக்கு மத்தவன் நாஞ்சிலாங்கிட்ட கேளும். பூச்ச கண்ணை மூடிக்கினா பூலோகம் இருண்டு போயிருமா? பேச்ச மாத்தும்லே கண்ணு உள்ள. நம்ம சோழியை மட்டும் பார்ப்போம். இதுவரை நீ பேசினது எதையும் நீரும் பேசல, நானும் கேட்கல. உலகத்தை திருத்துறது நம்ம வேலையா போய் திருவள்ளுவர் சொல்லாததையா நாம சொல்லிட போறோம்? நுங்கு கள்ளத்தனமா வெட்டி குடிச்சவன் போயிடுவான், கூந்தல் வழிச்சு நக்கினவன் அகப்பட்டுக்கிடுவான், பார்த்துக்கிடும். சரி பாட்டா, நீர் எதுக்கு பம்முறேன்னு நமக்கு தெரியும்.
சினத்தில் முகம் சிவந்து இல்லாத வீர மரப மீசையை மனத்தால் திருகி கும்பமுனி கொதித்து கேட்டார்.
என்னவே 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 தொடர்ந்து சொல்லும். சொன்னா செனக்கப்படாது. இதுக்கு மேல என்ன, சும்மா சொல்லும். நீர் செத்த பிறகு அசம்பு ரோட்டுக்கு உம்ம பேரை வைப்பானுகோன்னு உமக்கு ஒரு எண்ணம் இருக்கு. கண்டதையும் எழுதி அதை என்னத்துக்கு கெடுக்கணும்னு பாக்கேரு. செத்த பிறகு செவலோகமோ வைகுந்தமோ பரமண்டலமோ பாழ் நரகமோ யாரு கண்டாவே?
திருமூலர் சொன்னார்ல, பாவன் இளையன் விருத்தன் என நின்ற காலம் கழிவன கண்டும் அறிகிறார் அப்படின்னு.
சரி சரி, இப்போ ஒரு கட்டன் எடுக்க சொல்லுவீரே
என இழக்கு செய்தார் தவசி பிள்ளை. கும்பமுனிய அகர வரிசையில் வரக்கூடிய அடுத்த கெட்ட வார்த்தையை யோசிக்கலானார். ஒன்றும் முளைத்தெழவில்லை. சரி, இசை கேட்போம் என தேடி தடவி ஆல்பத்தினுள் புகுந்தார். பாபநாசம் சிவன் கீர்த்தனை, ராகம் மாயா மாளவ கௌளை, பாடியவர் சஞ்சய் சுப்பிரமணியம். பொல்லா புலியினும் பொல்லா கொடியன் என்னை புவிதனில் ஏன் படைத்தாய் சம்போ? நல்லோரை கனவிலும் நணுக மாட்டேன், நல்லது சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். பொல்லா புலியினும் உன் நாமம் என் நாவாலும் சொல்ல மாட்டேன், உள்ளிலும் காமக்ரோதம் தள்ள மாட்டேன், என்னாலும் மூவாசையை வெல்ல மாட்டேன், என் ஐயன் உன் ஆலயத்துள் செல்ல மாட்டேன். பொல்லா. கண்மூடி மௌனித்து கேட்டுக்கொண்டிருந்த கும்பமணியின் சிந்தனை படகு சஞ்சல புயலில் தத்தளித்தது. மெல்ல முனகிக் கொண்டார்.
நம்ம வாழ்க்கையே மாயா மாளவ கௌளை ராகம் போல ஓ என்று அலறி போயிற்று என்று
கேட்டுக்கொண்டே கட்டன் எடுத்து வந்த தவசி பிள்ளை சொன்னார்.
விளக்கில்லாத வீட்டில தான் பேய் குடியிருக்கும்.
கும்பமணியின் மனம் பொல்லா புலியினும் பொல்லா கொடியன் என்று புலம்பியது. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
நாஞ்சில் நாடன் சிறு முன்னுரை. நவீன தமிழ் இலக்கியத்தின் முக்கிய படைப்பாளிகளுள் நாஞ்சில் நாடன் ஒருவர். சிறுகதை, நாவல், கவிதை, கட்டுரை ஆகிய தளங்களில் இயங்கி வருபவர். மரபிலக்கியம் சார்ந்து எழுதியும் பேசியும் வருகிறார். நாஞ்சில் மண் சார்ந்த வாழ்க்கையை எழுதியவர். அங்கதமும் வட்டார வழக்கும் கலந்த நாஞ்சில் நாடனின் எழுத்துமுறை பரவலாக வாசகர்களால் விரும்பப்பட்டும் விமர்சகர்களால் பாராட்டப்பட்டும் வருகிறது. நாஞ்சில் நாடனின் எட்டு திக்கும் மதயானை அவருடைய குறிப்பிடத்தக்க நாவல். மும்பை குற்ற உலகை பின்னணியாக கொண்டது இப்படைப்பு. நாஞ்சில் நாடன் எழுதிய சாகித்ய விருது பெற்ற சூடிய பூ சூடற்க சிறுகதை தொகுப்பு மலையாளம், ஆங்கில மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது.